ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் 9 மாதங்கள் நம்மளை கிருபையாய் பாதுகாத்து இந்த 10வது மாதத்தை கர்த்தர் காணும்படி செய்திருக்கிறார். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். எத்தனையோ தேவைகள், எத்தனையோ போராட்டங்கள், நெருக்கடி வந்த போதிலும் ஆண்டவர் கிருபையாய் 9 மாதங்கள் பாதுகாத்து இந்த 10வது மாதத்தை காணும்படி செய்திருக்கிறார். இந்த 10வது மாதத்துல ஆண்டவர் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 5வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீர், என் பாத்திரம் நிரம்பி வழியும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தையை வாசிக்கிறோம். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை இன்னைக்கு ஒருவேளை இந்த 10வது மாதத்துல இந்த செய்தி கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கு எத்தனையோ நெருக்கடி வந்தது உண்மைதான், காரணமில்லாம உன்னை பகைச்சது உண்மைதான், உன்னை விரோதித்தது உண்மைதான். ஒருவேளை நீங்க தொழில் செய்யற இடமா இருக்கலாம், அல்லது உங்க சமுதாயத்தில் இருக்கலாம், உங்க அக்கம் பக்கத்துல இருக்க ஜனங்களா இருக்கலாம், அல்லது இனஜன பந்துக்கள் மூலியமா இருக்கலாம். ஏதோ ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு போராட்டம், காரணமில்லாமல் பகைக்கிற போராட்டம், காரணமில்லாமல் விரோதிக்கிற விரோதங்கள் எழும்பிக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார், உன் துக்கத்துக்கு பதிலாக, உன் நெருக்கத்துக்கு பதிலாக உன் தலையை உயர்த்துகிற மாதம் தான் இந்த மாதம். சத்துருக்கள் எல்லாரும் காணும்படி, சத்துருக்கள் எல்லாரும் பார்க்கும்படி நான் ஒரு பந்தி உனக்காக ஆயத்தப்படுத்துவேன். ஆயத்தப்படுத்துவது மாத்திரமல்ல, உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன், உன் பாத்திரம் நிரம்பி வழியும் என்று சொல்லி ஆண்டு வாக்கு பண்ணுகிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, எதை குறித்து பயப்படாத. உன்னை விரோதமாய் பேசுறாங்களா? பேசட்டும். விரோதமாய் எழும்புறாங்களா? எழும்பட்டும். கர்த்தர் உன் பட்சத்துல இருந்து உன் தலையை உயர்த்துவார். சத்துருக்கள் காணும்படி, அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் நிச்சயமாய் உன் தலையை உயர்த்துவார். சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு இந்த மாதத்தை காலத்து வைங்க. இந்த 31 நாட்களும் தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த 9 மாதங்களை பாதுகாத்து இந்த 10வது மாதத்தை காணும்படி செய்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த 10வது மாதத்துக்கு 31 நாட்களும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்வதாக, ஒரு குறைவில்லாமல் நடத்துவீராக. சத்துருக்களுக்கு முன்பதாக நான் உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன், உன் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி ஐயா, எல்லாருடைய கண்களும் காணும்படி அப்பா கர்த்தர் எங்க தலையை உயர்த்துவீராக, எங்க தலையை மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த 10வது மாதம் சத்துருக்கள் வெட்கப்படுகிற ஒரு மாதம் இது. சத்துருக்கள் வெட்கப்படுவது மாத்திரமல்ல, உங்க தலையை உயர்த்துகிற ஒரு மாதம். சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு இந்த வார்த்தை பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். God bless you.